அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ரமதான் மாதத்தின் முழு அருளும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் நிரப்பமாக கிடைக்க வேண்டும் என்பதே அனைவரின் ஆசையாக இருக்கும். அதனால மற்ற நாட்களில் செய்த அமலை விட இந்த மாதத்தில் அதிகமான அமல்களை செய்து அதிகமான பலனை எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் சில திக்ருகளையும் துவாக்களையும் சொல்ல போறேன். நான் சொல்ற எல்லா திக்ருகளும் ரொம்ப சின்ன திக்ருகள் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ருகள் தான். அதே மாதிரி தான் துவாக்களும் ஒரு நாலு துவா கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதுவும் எல்லாருக்கும் அநேகமா மனப்பாடமா தெரிஞ்ச துவாக்கள் தான். இந்த திக்ருகளையும் துவாக்களையும் மட்டும் இந்த மாதம் முழுக்க நீங்க ஓதினா போதும், நீங்க நினைச்சதை விட அதிகமான பலன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிரமப்படாம எப்படி இந்த திக்ருகளை ஓதணும், துவாக்களை ஓதணும் அதையும் இந்த வீடியோல நான் சொல்றேன். முதல்ல அந்த திக்ருகள் துவாக்கள் சொல்லிட்டு கடைசியில நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதான் மாதம் முழுக்க நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற இந்த துவாக்களையும் திக்ருகளையும் மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான் மாதத்தின் முழு பலனும் பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் சொல்லிட்டு நீண்ட நாட்களா இழுபறியா இருக்கும்ல, தேவைகள் நிறைவேறாமல் இருக்கும், அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா இன்ஷா அல்லாஹ் நிறைவேறி கொண்டே வரும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த துவாக்கள் நான் சொல்ல போறது எல்லாமே. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த துவாக்களை நீங்க பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையே மிக சிறந்த ஒரு மாற்றத்திற்கு மாறும். பொதுவா நாம என்னதான் அமல்கள் செய்யணும்னு நினைச்சாலும் ஷைத்தான் அதை பல விதங்கள்ல தடுப்பான். அதனால நாம் அல்லாஹ்விடம் அமல்களை செய்வதற்கு முழுமையாக அவனிடம் நெருங்குவதற்காக நாம் துவா செய்ய வேண்டும். அதற்காக கேட்கக்கூடியதுதான் இந்த முதல் துவா. யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதயங்களை திருப்புபவனே, எங்கள் இதயம் உன் மார்க்கத்தின் மீது உறுதியாக இருக்க செய்வாயாக. ரமதான் மாதத்தில் மட்டும் இந்த துவாவை கேட்கணும்னு இல்லை, நீங்க தினமும் கேட்க வேண்டிய துவா, அவசியம் கேட்க வேண்டிய துவா. இந்த துவாவை அதிகமாக நாம் கேட்பதின் மூலம் அல்லாஹுவிற்கு மிக நெருக்கமான ஒரு அடியானாக நிச்சயமாக நம்மால் இருக்க முடியும். அதனால இந்த துவாவை ஓத மறக்காதீங்க, ஒரு நாளும் மறக்காதீங்க. அடுத்ததாக ஓத வேண்டிய திக்ரு சுபஹானல்லா. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திக்ரு தான் சுபஹானல்லா. நூறு முறை இதை ஓதுனா ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது ஆயிரம் தவறுகள் அவரை விட்டு துடைக்கப்படுகின்றன. அதே மாதிரி அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா நம்ம ஓதுனா நன்மை மற்றும் தீமைகளை நிறுத்தக்கூடிய அந்த தராசு, மீசான் தராசு இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாவே நிரம்பிடும் அல்ஹம்துலில்லா சொல்லிட்டு ஒரு முறை நம்ம சொல்லும் போது.
மேலும் சுபஹானல்லா வல்ஹம்துலில்லா இந்த ரெண்டு திக்ரை நம்ம சொல்றதால வானங்கள் மற்றும் பூமிக்கிடையேயுள்ள இடத்தை நிரப்பி விடக்கூடிய அளவிற்கு அபரிதமான நன்மைகளை கொண்டதாகும். ரொம்ப சின்ன திக்ருகள் தான் இது. சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா இந்த திக்ருகளை நாம நூறு முறை சொல்றதால நமக்கு எந்த அளவுக்கு அதிக நன்மைகள் கிடைக்குது பாருங்க. அதனால தினமும் இந்த திக்ருகளை ஓதும் வழக்கமுடையவர்களாக இருங்க. அடுத்ததாக ஓத வேண்டிய திக்ரு என்னன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதை நூறு முறை நம்ம ஓதும்போது கடலின் நுரை அளவிற்கு அதிகமாக நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் அனைத்தும் மன்னிக்கப்படும். பாவங்கள் இந்த அளவுக்கு மன்னிக்கப்படுறதுன்னா நிச்சயம் அது சாதாரண விஷயம் இல்லை. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரொம்ப சின்ன திக்ரு தான் இது. நூறு முறை ரொம்ப ஈஸியா நம்மளால சொல்ல முடியும். அதனால தினமும் இந்த திக்ருகளையும் ஓதுங்க. அடுத்ததாக இது கூடவே சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அது கூட இன்னொரு ஒரு லைனும் சேர்த்துக்குங்க. சுபஹானல்லாஹில் ஆதீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் ஆதீம். நன்மை தீமை நிறுத்தப்படும் மீசான் என்னும் தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமானவை, அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள் இவை. அதனால இந்த திக்ரியும் நீங்க வழக்கமா ஓதும் திக்ருகளோடு சேர்த்து ஓதிக்கிங்க. அடுத்த திக்ர் என்னன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத வ அசீலா. இந்த திக்ரை நம்ம ஓதுறதால என்ன நடக்கும்னா வானத்தின் வாசல்கள் நமக்காக திறக்கப்படுகின்றன, இறையருள் நமக்கு கிடைக்கின்றன. ஒரு திக்ரு ஓதுறதால நமக்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு அல்லாஹுவின் அருள் டைரக்டா நம்மளுக்கு கிடைக்குதுன்னா ரொம்ப பெரிய விஷயம் இது. அதனால இந்த திக்ரையும் சேர்த்து ஓதுங்க. அடுத்து ஓத வேண்டிய திக்ரு என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். நூறு முறை இந்த திக்ரை நீங்க ஓதணும். நூறு முறை ஓதுனா என்ன சிறப்பு நமக்கு கிடைக்கும்னா பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமம். மேலும் நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் இந்த திக்ரு இருக்கும். அடுத்ததாக சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த நாலு வார்த்தைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் கொடுத்த, அதாவது சதக்கா கொடுத்ததற்கு ஈடான நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ரமதான் மாதம் அடைந்து அதை தௌபா செய்யாமல் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதத்தை நாம் கடந்து விட்டால் நம்மை விட நஷ்டவாளி வேறு யாருமே இருக்க முடியாது. அதனால பாவ மன்னிப்பு அதிகம் கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு துவாக்கள் எது வேணாலும் நீங்க கேட்கலாம். ஆனா ரொம்ப சின்னதா ஒரு பாவ மன்னிப்புக்கான திக்ரு நான் சொல்றேன், இதை நீங்க ஓதி வரலாம். அந்த திக்ரு என்னன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு கோரிய திக்ரு இது. இந்த திக்ரை நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதிட்டு வரலாம்.
இந்த திக்ரு நீங்க ஓதலாம். இல்ல வெறும் அஸ்தக்ஃபிருல்லா அதை நீங்க மனப்பூர்வமா சொன்னா கூட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். ஆக மொத்தம் பாவ மன்னிப்புக்கான துவாவை திக்ர ஏதாவது ஒண்ணு தினமும் ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. அடுத்ததாக ஓத வேண்டிய மிக சிறந்த ஒரு திக்ரு. இந்த திக்ரை உங்களுக்கு பார்க்காம தெரியலனா கூட அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. கண்டிப்பா ஓத வேண்டிய திக்ரு அது. அது என்னன்னா சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த திக்ரை நீங்க மூணே மூணு முறை சொன்னா போதும். மூணு முறை சொன்னா நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னா, ஒரு நாள் முழுக்க நாம நிறைய திக்ருகள் எல்லாம் எடுத்து அந்த திக்ருகளை ஒரு தராசுல போட்டு எடை போடும்போது அந்த திக்ருகள் ஒரு பக்கம், நம்ம இந்த சொன்ன இந்த மூணு தடவை சொன்ன இந்த திக்ரு ஒரு பக்கம் சொல்லிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து போடும்போது இந்த திக்ரு சொன்ன அந்த தராசோட எடை தான் கணக்கும். குறைந்த நேரத்தில் அதிக நன்மையை பெற்று தரக்கூடிய திக்ரு இது. அதனால அவசியம் இந்த திக்ரையும் தினமும் ஒரு மூணு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ஓத வேண்டிய திக்ரு என்னன்னா ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ். ஸ்வர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள வார்த்தை இந்த திக்ரு ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ். மிக சிறந்த திக்ரு. இதையும் தினமும் ஓதிட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு திக்ருகளையும் அநேகமாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ருகளாக தான் இருந்திருக்கும். ஏன்னா என்னுடைய வீடியோவில் இதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியல, மனப்பாடம் இல்லைன்னா ஒரு முறை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்து ஓதிக்கிங்க. ஆனால் அவசியம் ஓதுங்க. இன்ஷால்லா அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள் இது எல்லாமே. இப்போ துவாக்களை நான் சொல்கிறேன். அந்த துவாக்கள் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்கள் தான். இன்னொரு முறை நான் சொல்கிறேன். இந்த ரமதான் மாதம் முழுக்க இந்த துவாக்களை ஓதக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்கள் தேவைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். இன்ஷால்லா கண்டிப்பாக நடக்கும். அதனால இந்த துவாக்களை ஒன்று ஒன்றா ஓதிட்டு வாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற துவா என்னன்னா, மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா இது. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அனைத்து நல்லதையும் உங்ககிட்ட வந்து சேர்த்து தரக்கூடிய துவா இது. மிக சிறந்த துவா. உங்க தேவை என்னவோ, ஒவ்வொரு டைம்ல ஒரு ஒரு தேவை நம்ம இருக்கும். அந்த தேவையை முன்னிறுத்தி இந்த துவாவை ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யும் போது நிச்சயமாக நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பார்க்க வேண்டிய துவா என்னன்னா, இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் சிறந்த வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய துவா இது. நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய துவா இது. நரக நெருப்பிலிருந்து கண்டிப்பா நம்ம பாதுகாப்பு கேட்டுதான் ஆகணும். அது எல்லாமே இந்த ஒரு சின்ன துவால உள்ளடங்கிவிடும். அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். இதுல முன்னாடி அல்லாஹும்மன் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அப்படி சேர்த்து ஓதியிருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்க வெறும் ரப்பனா ஆத்தினா அப்படி கூட நீங்க ஓதலாம்.
இந்த துவாவை நீங்க ஓதுவதன் மூலம் இந்த உலகத்திலேயும் மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான். மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை அமைத்து தருவான். நாம் அனைவரும் பயப்படக்கூடிய ஒன்று நரக நெருப்பு, மறுமையின் நரக நெருப்பு. அதிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும் இந்த துவாவை வழக்கமாக ஓதி வருவதால். அடுத்து பார்க்க போற துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. எந்த நிலையில அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள் என்றால், நெருப்பு குண்டத்தில் அவர்கள் தூக்கி எறியப்பட்ட போது அல்லாஹ்விடம் உதவி தேடி கேட்ட துவா இது. அதன்படி அல்லாஹ்வின் உதவி உடனே வந்தடைந்தது. மிக சிறந்த துவா இது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நமது அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் முழுமையாக அல்லாஹ்விடம் ஒப்படைத்து அவனிடம் உதவி தேடக்கூடிய துவா இது. இந்த துவா ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி உடனே வந்தடையும். அடுத்து கடைசியாக பார்க்க போற துவா என்னன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது. ரொம்ப சிறப்பான குர்ஆனில் உள்ள துவா இது. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். மீன் வயிற்றினுள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தபோது அல்லாஹ்வின் உதவியை வேண்டி பிரார்த்தித்து கேட்ட துவா இது. அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களை வந்தடைந்தது. இந்த துவாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல என்ன சொல்றானா, கஷ்டத்தில் ஒரு மூமின் இந்த துவாவை வேண்டி பிரார்த்தித்தால் நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து அவர்களை விடுவிப்போம் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்றான். அதனால நாம் சிரமமான அல்லது கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது அல்லாஹ்விடம் திரும்பி உண்மையான ஈமானுடன் குறிப்பாக இந்த துவாவை ஓதி அழைத்தால் இறைவன் நம் அழைப்புக்கு செவி சாய்ப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனை அழைக்க இந்த துவாவை ஓதுமாறு ஊக்குவித்தார்கள். மிகவும் சிறந்த துவா இது. நான் இப்ப சொல்லியிருக்கிற இந்த நாலு துவாக்களுமே குர்ஆனில் உள்ள துவாக்கள் எல்லாமே மிக சிறந்த துவாக்கள். அதே மாதிரி திக்ருகளும், இந்த திக்ருகள் துவாக்கள் இது எல்லாமே மிக சிறந்தது. நன்மையை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய துவாக்கள் எல்லாமே. இந்த திக்ருகளை துவாக்களை நீங்க எப்படி ஓதணும்னா, தினசரி ஒவ்வொரு நோம்பிலும் நீங்க ஓதணும். இதுல சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் இது எல்லாமே பார்க்காம தெரிஞ்ச வார்த்தைகள் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தைகள். அதனால நீங்க நார்மலா என்ன வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த திக்ருகளை நீங்க ஓதலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதலாம். அந்த அளவுக்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள். அதே மாதிரி உங்களுக்கு மனப்பாடமா தெரியாம ஏதாவது திக்ருகள் இந்த வீடியோல இருந்துச்சுன்னா ஒரு முறை பார்த்து ஓதிக்கிங்க. எத்தனை முறை ஓதணும்னா எல்லா திக்ருகளையும் நூறு முறை கண்டிப்பா ஓதிக்கிங்க. அதுல ஒரே ஒரு திக்ரு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி அப்படி சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா, அதை மூணு முறை ஓதுனா போதும். மூணு முறை ஓதுனாலே அதிக நன்மைகளை கிடைக்கும். அதே மாதிரி துவாக்கள், இந்த துவாக்களையும் இத்தனை முறை தான் ஓதணும்னு அவசியம் இல்லை. அதிகமான எண்ணிக்கையில உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஓதிக்கலாம். இந்த துவாக்களை எப்ப நீங்க ஓதலாம்னா இஃப்தார் டைம்ல ஓதலாம். நோன்பு திறப்போம் பாத்தீங்களா, அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இந்த துவாக்களை ஏதாவது ஒரு எண்ணிக்கையில வச்சு ஓதிக்கிங்க.
சஹர் டைமில் நீங்கள் சஹர் சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்களே, அந்த டைமில் ஓதலாம். தஹஜுத் தொழுது இந்த துவாவை ஓதி நீங்கள் கேட்கலாம். இப்படி ஏதாவது ஒரு டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த திக்ருகள் ஓதணும், துவாக்கள் ஓதணும் சொல்லிட்டு அந்த மாதிரி டைமில் ஓதிடுங்க. ஆனால் எப்படியும் நான் சொல்லியிருக்க இந்த எல்லா திக்ருகளையும் துவாக்களையும் அவசியம் ஓதுங்க. நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற முறையில் நீங்கள் இந்த துவாக்களை எல்லாம் ஓதுனா நிச்சயமாக இந்த ரமதான் மாதத்தின் முழு பாக்கியத்தையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் காரியங்கள் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி விடுவான். இந்த ரமதான் மாதத்தில் அதிக அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.